அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். 2025வது வருஷம் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. இந்த சனி பெயர்ச்சியில துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் யோகம் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சிம்ம ராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி அப்படின்றது குறித்து நம்ம பதிவுல பார்த்திருக்கோம். அந்த வகையில அவங்கள விட அதிகப்படியான நன்மைகள் சிம்ம ராசிக்கு எதிர்மறையான பலன்கள் இருக்கிற அதே சமயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நேர்மறையான பலன்கள் இருக்கு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நடக்க போகுது. கும்பம் வீட்டுல இருந்து சனி பகவான் மீனம் வீட்டிற்கு செல்றாரு. பொதுவா குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவுல கெடுபலன்கள் தரமாட்டாரு. 3, 6 மற்றும் 11ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். சிலருக்கு மட்டுமே சாதகமற்ற நிலையானது இருக்கும். ஏழரை சனியில கூட எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்றது ஏற்படாது. கிரகங்களின் முக்கிய பயிற்சியா சனி பெயர்ச்சியானது பார்க்கப்படுது. ஏன்னா நீதிமான் தர்மக்காரர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் மனிதன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பாரு. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல இருக்குங்க. சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகமா இருக்காரு. முக்கியமான கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த கிரகமா சனி இருக்கு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். 12 ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ச்சி நடந்தாலுமே அதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அதிக அளவுல பாதிப்படைய செய்வாராம். நம்மளுடைய ஜாதகத்துல 4 வீட்டை சனி தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். சனி ஒரு வீட்டுல இருக்கிறப்போ அந்த வீட்டு பலன்கள் சனி பகவானின் கட்டுக்குள்ளதான் இருக்கும். 3, 7 மற்றும் 10 பார்வைகள் மூலியமா இன்னொரு 3 வீட்டை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே வச்சிருக்காங்க. இதனால ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சியும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். அடுத்த 2.5 வருட காலம் சனிப்பெயர்ச்சியின் தாக்கம் தான் அதிக அளவுல காணப்படுமாம். 2025ஆம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கு. சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அடுத்த 2.5 வருடம், அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் அந்த மீன ராசியில தான் இருப்பாரு. அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சியில யோக பலன்களை 100% பெறப்போறவங்க துலாம் ராசிக்காரர்கள்.
ஆறாம் இடத்துல சனி வர்றதால தொட்டதெல்லாம் துலங்கும் யோக காலமா உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்களும் சிலது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்குங்க. 100% துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்றதே சொல்லலாம். 2 முதல் 3 ஆண்டுக்கு உங்களை யாராலுமே அசைக்க முடியாது. கோச்சாரத்துல இது போன்ற அமைப்பு பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதுதான் வருமாம். இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவானால நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில ரிஷபம், துலாம், மகரம் ஆகிய 3 ராசிக்கள் மட்டுமே யோக பலன்களை அனுபவிக்க போறீங்க. அதுல துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியில 6ஆம் இடத்திற்கு சனி வர்றது அபாரமான யோக நன்மைகள், பெருத்த தன லாபத்தை, வியாபார நன்மை, தொழில் நன்மை, தொழில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றத்தை எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. 40 நாட்கள்ல மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதனால குரு பெயர்ச்சி பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. அந்தஸ்து, கௌரவம், பாக்கியம், திருமணம், பிள்ளைகள் படிப்பு, நினைச்சது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. அதை தொடர்ந்து ராகு கேது பெயர்ச்சியால 11ஆம் இடத்துல கேது வந்துடுறாரு. வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பா இது இருக்குங்க. சட்ட போராட்டம், நல்ல நிலை, மிகப்பெரிய அளவுல பங்குச்சந்தையில போன்றவற்றை லாபம் கிடைத்தாதவர்கள், குடும்பத்துல நிம்மதி இழந்தவர்கள், சூதுல பணத்தை இழந்தவர்களுக்கு இழந்த பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். எல்லாமே நிறைவா இருக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. அதன்படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லாமான யோக பெயர்ச்சிகளும் யோக பலன்களை தரப்போகுது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அபரிமிதமான நல்ல லாபத்தை தரும். கடன், நோய், எதிரிகளை தீர்ப்பார். ஜெயிக்க முடியாதவர்களை ஜெயிக்க வைப்பாரு. காதல் திருமணம் முடியும் யோகம் உண்டாகும். புதிய அறிமுகம் உண்டாகலாம். காதல் மலரலாம். வாழ்க்கை துணை அடையும் அமைப்பு இருக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி சேரும் அமைப்பும் இருக்கு. வீடு கட்டும், வாங்கும், விற்கும் யோக அமைப்பும் இருக்கு. கணவன் மனைவி சேர்ந்து சம்பாதித்து முன்னேறும் யோகமானது எல்லா விதமான நன்மைகளுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினாலையும் மற்ற கிரக பெயர்ச்சியாலையும் நடக்க போகுது. பல யோகங்கள் இவங்களுக்கு இந்த வருடத்துல இருந்து ஆரம்பிக்க போகுது. சனி பெயர்ச்சியில நல்ல பலன்களை பெறப்போகும் 5 ராசிக்காரர்கள்ல துலாம் ராசியும் ஒண்ணு. இந்த வருடத்துல ராஜ யோகத்தை கொடுக்க போகிறாரு சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்களை யாராலையுமே அடிச்சுக்கவே முடியாத நிலைக்கு கொண்டு போய் விட போறாரு. அதிகப்படியான பலன்களையும் கொடுப்பாராம். துலாம் ராசிக்கு ராஜ யோகத்தை கொடுக்க போறாரு. கேத்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும் அதிபதி துலாம் ராசியில தான் சனி பகவான் உச்சம் அடைகிறாரு. தொட்டது எல்லாமே வெற்றி காண்பீங்க. வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு எல்லா விதமான நல்ல சுக பலன்களையும் பெற போறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அப்படின்றது மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாங்க.
பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடக்கும். அடுத்த 2.5 ஆண்டுக்கு வேலை, கடன், தொழில் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். கடன்கள் தீரும். வியாபாரம், தொழில்ல லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வானது கிடைக்கப்பெறலாம். சனி பெயர்ச்சியால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்குமே உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி ரணருண ரோகஸ்தானத்திற்கு போறாரு. மூன்றாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால தைரிய வீரியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. பல விதமான குழப்பங்கள் இருந்தாலும் திட சிந்தனைகளோட உங்களுடைய குறிக்கோளை அடைவீங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல வழிகள் உதயமாகும். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பில்லாம போகலாம். எப்போதும் போல் சட்டத்தை மதிச்சு நடப்பீங்க. இத்தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமா மேலிடத்து தொடர்பை உருவாக்கி தரும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்க சார்ந்திருக்கக்கூடிய துறையில புகழின் உச்சியை நோக்கி படிப்படியா முன்னேறுவீங்க. அதே சமயம் கடினமா உழைக்க வேண்டிய தேவை இருக்கலாம். நண்பர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாம அவர்களுடைய ஒத்துழைப்பை பெற முடியும். உடல்ல இருந்த நோய்கள் ஒவ்வொன்னா மறைய தொடங்குங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு நன்மைகளை காண்பீங்க. பந்தயங்கள், போட்டிகளையும் வெற்றி வாகை சூடுவீங்க. பெற்றோர்கள் வழியில நிலவி வந்த மன கஷ்டங்கள் தீர்ந்து குடும்பத்துல குதூகலம் நிறையும். நீங்க பிரபலம் ஆவீங்க. உங்களை நாடி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. அதே சமயம் உங்களின் பொருளாதார திட்டங்கள் சிறிது தேய்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க பல நேரங்கள்ல மனம் நொந்து போக வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பொருளாதாரம் ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். சனி பகவானால வாகனங்களை சிறிது பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடலாம். உங்களின் நண்பர்கள் உங்களுக்கு தேவையானவற்றை தவிர்த்து தேவையில்லாத விஷயங்களை பேச நேரிடலாம். இதனால் எவரையுமே முன்னுதாரணமா கொள்ளாம உங்களின் தனித்தன்மையை வெளிப்படுத்தி செயலாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றங்களை கொண்டு வருவீங்க. தேவையற்ற கவலைகள் உங்கள் மனதை விட்டு அகலும். உங்களின் அணுகுமுறையால மற்றவர்களையும் பகைவர்களையும் நண்பராக்கி கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை சரியா செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரிகளுக்கு கடும் முயற்சிக்கு பின் லாபம் கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தில் பாராட்டப்படுவீங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் குறைவா இருந்தாலும் பணவரவு சீரா இருக்குங்க. பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலாவும் இன்ப சுற்றுலாவும் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் ஒற்றுமையானது நிலவும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமா பேசுறது பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்க வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. செலவுகள் கூடும், பொறுப்புகள் அதிகரிக்கும்.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவைப்படுது. நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகை உண்டாகலாம். கவனமா பேசுறது நல்லது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். காரியங்களில் தாமதமா நடந்தாலும் வெற்றிகரமா நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பா அலைய வேண்டிய தேவை இருந்தாலும் முடிவுல லாபம் கிடைக்குங்க. எதிர்பார்த்த கடன் வசதி உண்டாகும். சப்தம கன்னியரை வழிபட்டு வர்றது நல்லது. லக்ஷ்மி அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறதால லக்ஷ்மியை வழிபடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது பலவித நன்மைகள் கிடைக்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.